செங்கமல கண்ணா, என் வேதனையை தீர்க்கவனும் ஐவர் சகாயா, அவனின்றி அணுவும் அசையாது. என் பெருமானே, காத்தல் அழித்தல் என்று சொல்வார்கள். இந்த உலகத்தில் காக்கும் கடவுள் பகவான் சிவனை, காக்கும் கடவுள் படியளக்கும் கடவுள் பகவான் சிவனை சேர்ந்தது. எழுதும் கடவுள் நான்முகன் பிரம்மனை சார்ந்தது. அழிக்கும் கடவுள் ஆண்டவா உன்னை சேர்ந்தது. அழித்தல் காத்தல் எல்லாம் உன்னை சேர்ந்தது. இந்த உலகமே உன் வாய்க்குள் அடக்கம். இந்த அடியவனும் உன் திருவடிக்கு அடக்கம். ஆண்டவா, என்னை யார் கொல்ல உனக்கு மனம் இல்லையா? கோவிந்தா, செங்கமல கண்ணா, ஜனார்த்தனா, நீ எப்பேர் பெற்றவர். அன்று பூதகீதனை உயிரை போக்கினோரே போக்கினோரே போக்கினோரே. அன்று பூதகீதனை உயிரை போக்கினோரே போக்கினோரே போக்கினோரே. சாதனமுதலையை தாக்கினோரே, சாதனமில்லா உயிரை தாக்கினோரே, சாதனமில்லா உயிரை தாக்கினோரே, தாக்கினோரே. என் வேதனை தீர்த்திட வரும் விமலரே விமலரே விமலரே. கோவிந்தா, குழந்தை பருவத்தினில் அம்மானிடத்திலிருந்து உன் உயிரை காக்க வேண்டும் என்று, கம்சன் இடத்திலிருந்து உன்னை காக்க வேண்டும் என்று யசோத அம்மனிடத்தினில் உன்னை வளர்க்க செய்தார்கள். அந்த இடத்தினில் கொல்ல வேண்டும் என்று உன் அண்ணா அம்மான் கம்சன், தகடாசுரன், தேனுகன், திருணாவர்த்தன், பகன்கேசி, பூதகி பூதகியை எவ்வர்ண பெண்ணாக அனுப்பி ஒரு சனத்தில் நல்ல பாலம், ஒரு சனத்தில் விஷப்பாலம் கொடுத்து உன்னை கொல்ல யசோதா இம்மா இடத்தினில் உன்னை அனுப்பினார்கள் பூதகியை. அது பூதகிதான் என்று தெரிந்து சாராமசத்தை உறிந்து பாலையும் குடித்து பூதகியை மடித்து இந்த உலகத்துக்கு இவள் ஒரு அரக்கு என்று காட்டின பரம்பொருளே, இந்த பார்த்தனை காக்க உனக்கு மனம் இல்லையா? கோவிந்தா, செங்கமல கண்ணா, ஆபத்தாண்டவா, ஜனார்த்தனா, என்னை காக்க உனக்கு மனம் இல்லையா? இறைவா, கோவிந்தா, செங்கமல கண்ணா, என்னை காக்க உனக்கு மனம் இல்லையா? அரிகரி முரகரி நாடிய கிருஷ்ணா நாகரய சயனா நாடினமல நாகரய சயனா. ஹரிஹரி முரகரி நாடிய கிருஷ்ணா நாகரய சயனா நாடினமல நாகரய சயனா. ஹரிஹரி முரகரி நாடிய கிருஷ்ணா நாகரய சயனா நாடினமல நாகரய சயனா. ஹரிஹரி முரகரி நாடிய கிருஷ்ணா நாகரய சயனா நாடினமல நாகரய சயனா. தேனமர்ந்த துளசி மாலை தேவனே நீ அணிந்ததாலே. தேனமர்ந்த துளசி மாலை தேவனே நீ அணிந்ததாலே. தானித்தேனா இந்த வேளை, தானித்தேனா இந்த வேளை, தானித்தேனா இந்த வேளை, தானித்தேனா இந்த வேளை, சேர சூப வீரயாழை, சேர சூப வீரயாழை, சேர சூப வீரயாழை. ஹரி ஹரி முரகரி நாடிய கிருஷ்ண நாகேரய சயனா கருணமல நாகேரய சயனா.
பாம்பென்றால் படையும் நடுங்கும். அந்த பாம்பே பள்ளி கொண்ட பரந்தாமா.
பகவான் என்னங்க இது விளையாட்டு பிள்ளை தன்மா இல்லை இது? சொல்லு பார்க்கலாம்.
என்னப்பா என்னப்பா ஏனப்பா
என்னங்க ராம பஜனை செஞ்சா ராம பஜனை தான் செய்யணும். அது கடைசியில சேர சுபதிரையாலை
அப்படியாப்பா பாடுறாரு அவரு?
ஐத்தியமா ஐத்தியமா புடிப்பா பாரு. நானு
அவ்வளவு அவ்வளவா வருது.
சேர சுபதி ரையாலைன்னு வருது. இது எந்த ஊர் நியாயமா இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். பகவானை துதி பாடினா பகவானை மட்டும் தான் உள்ளன்போடு துதி பாடணும். ஐம்புலங்களை நாட்டி என்னது ஐப்பு தேவி பிரதி வாழ்வு ஆகாயம்னுவாங்க. அது ஐம்புலங்களையும் உள்ளத்திலே நாட்டி பகவானை நினைத்து துதி பாடினா சரியா இருக்கும். கடைசியா சேர சுபத்திரையாளன்னா அந்த அம்மா மேலே தானே போகுது, என்ன அவர் மேலே போகலையே. அப்போ எங்கிருந்து வருவார் ஐயா? பகவான் எப்படி வருவார்?
அனைவரும் அமர்ந்து கொண்டிருக்கிறார்.
ஆ
ஆனால் என் வார்த்தை உன் செவியில் கேட்டு ஏன் அப்படி சொல்றேன்னு கேட்கிறேன்.
ஆ ஏன்னா நல்லா அழகா பாடினே வந்தீங்க பகவான் பேர்ல. திடீர்னு ஊர்ல அங்க போகுது.
எண்ணங்கள் எங்கெங்கு,
மனச மனச ம அதாவது மனம் ஒரு குரங்குன்னாங்க.
மனமொரு குரங்கு.
அந்த மனசு ஒரு நிலையா நிறுத்து.
அந்த வேதத்து மேல போக சொல்லு.
அந்த அம்மா அவர் மேலேயே போ.
வேதகீத ரூபசாலா வேதநாத வேதகீத ரூபசாலா வேதநாத கோவிந்தா, என்னை காக்க வரக்கூடாதா பரம்பொருளே? கோவிந்தா, செங்கமல கண்ணா, ஜனார்த்தனா,
கோவிந்தா, எங்க கண்ணா ஜனார்த்தனா
இந்த பார்த்தன் குரல் உன் செவியில் கேட்கவில்லையா? இந்த அடியன் குரல் உன் காதில் கேட்கவில்லையா? ஆண்டவா கோவிந்தா, செங்கமல கண்ணா, ஜனார்த்தனா, சங்கு சக்கரம் ஏந்தும் கையா ராதிகேரா வீரவேலா.
ஆமா
சங்கு சக்கரம் ஏந்தும் கையா வேதநாதன் தரித்த ஜோராய் சங்கு காவிதேவா சங்கு தங்க வேலன் பாலா புனிதனே எல் முன்னே வாரா. ஹரிஹர நாகேந்திரந்தயன ஹரிஹர நாகேந்திரந்தயன.